நீதிமன்றங்களுக்கு கோடை விடுமுறை துவங்கிவிட்டது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் கோடையில் நீதிமன்றங்களுக்கு வழக்கமாக விடுமுறை விடுவது நீண்ட நாள் கடைப்பிடித்து வரும் ஒரு சம்பிரதாயம். அதில் பணியாற்றிய நீதிபதிகள் ஓய்வு பெறும் பொழுது மீண்டும் அவர்கள் வேறு இடங்கள் செல்லும்போது இது போன்ற ஆண்டு இறுதிக்கு விருந்து ஒன்று கொடுத்து அவர்கள் பணிக்கு நன்றி சொல்லி பாராட்டி வழி அனுப்பலும் மரபு. அந்த அடிப்படையில் விருந்துக்கு முன்பு அவர்களுக்கு பாராட்டி வாழ்த்து சொல்லி நன்றி நவிழல் விழாவை முடித்து திறந்த வெளியில் இரவு நேரத்தில் மின் ஒளியில் அனைத்து வழக்கறிஞர்களும் ஒரு சேர இருந்து முன்பு நிலவு ஒளியிலே விருந்து நடைபெறுவது வழக்கம். தற்பொழுது அதுவே திறந்த வெளி மின்னொளியாகவும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. கோடையினுடைய கொடூர தாக்கம் துவங்கிவிட்டதின் ஒரு மரம் தன்னுடைய இலைகளை உதிர்த்து குளிர்ந்த நிழல் பகுதியில் மட்டுமே எந்த காரியமும் செய்ய வேண்டும் என்பதை நினைவூட்டுகின்றது. ஆகவே பகல் வேளையில் வெளியில் நடமாட்டங்களும் குறைந்து காணப்படுகிறது. எனவேதான் இரவு வேளையிலேயே மக்கள் வெளியிலே சென்று தங்களுக்கு வேண்டிய அன்றாட தேவைக்கான பொருட்களையும் வாங்கிக் கொள்கின்றனர். எனவே பகலை விட இரவு வேளையில்தான் நடமாட்டம் அதிகமாக இருந்து வருகிறது. கோடை வெயிலினுடைய தாக்கத்தை இளநீர் விற்பனை ஓரளவு ஈடு செய்கின்றது. மேலும் இளநீர், மோர் போன்ற பானங்கள் அருந்தி குளிரினுடைய கோடை கொடுமையை தணித்து குளிர் பானங்களை பருகக்கூடிய பழக்கத்தையும் கோடையிலே அதிகமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் ஆலோசனை வழங்குகின்றார்கள். மேலும்.
கோடை வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதனால் 12 மணியிலிருந்து 3 மணி வரை பகலில் வீட்டை விட்டு வெளியிலே செல்ல வேண்டாம் என்றும், அந்த பகல் வேளையில் ஏதாவது பணிகள் இருந்தால் வீட்டுக்குள்ளேயே செய்து வர வேண்டும் என்றும், இல்லை என்றால் அடர்ந்த மரங்கள் நிறைந்த அற்புதமான இடங்களுக்கு சென்று இந்த கோடையின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் என்றும் கூறுகிறார்கள். எனவேதான் தற்பொழுதே ஊட்டி, கொடைக்கானல் போன்ற கோடை வாசஸ்தலங்களில் கூட்டம் நிரம்பி வழிகின்றது. அங்கே போக்குவரத்தும் அதிகமாகிவிட்டதனால் போக்குவரத்துக்கு கூட முன் அனுமதி பெற்றுத்தான் செல்ல வேண்டும் என்று நெருக்கடியும் வந்துவிட்டது. எனவே வயதானவர்கள் எல்லாம் நிழல் தேடி மரங்கள் நிறைந்த அற்புதமான இடங்களில் அமர்ந்து அவர்கள் நேரத்தை கழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆம், அந்த காட்சியும் அருமையாக இருக்கிறது, பாருங்கள். தமிழ்நாட்டில் கோடைகாலம் எப்பொழுதுமே கடுமையானது. ஆனால் காலநிலை மாற்றத்தால் தூண்டப்பட்ட வெப்ப அலைகள் இப்போது மிகவும் தீவிரமடைந்து உடல் நல பாதிப்புகளுக்கும் சமூக நீதி பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கின்றன. இவை பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட மக்களையும் நகரங்களில் வெயிலில் உழைக்கும் தொழிலாளர்கள், பெண்கள், முதியோர், குழந்தைகள் என அனைவரையும் கடுமையாக பாதிக்கின்றன. பெரும்பாலான மக்கள் கான்கிரீட், ஆஸ்பெஸ்டாஸ் தகரத்தால் மேற்கூரை கொண்ட வீடுகளில்தான் வாழ்கின்றனர். கான்கிரீட் வீடுகள் பகலில் வெப்பத்தை கிரகித்து இரவிலும் உட்புறத்தை வெப்பமாகவே வைத்திருக்கின்றன. ஆஸ்பெஸ்டாஸ் தகரத்தாலான கூரைகள் கொண்ட வீடுகளின் உள்ளே 35லிருந்து 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவுகின்றது. சென்னை போன்ற பெருநகரங்களில் நகர்ப்புற வெப்ப தீவு விளைவு, அதாவது அர்பன் ஹீட் ஐலண்ட் எஃபெக்ட், இந்நிலையை மேலும் மோசமாக்குகின்றது. கான்கிரீட் கட்டிடங்களின் அதிகரிப்பும் மரங்கள், பசுமை பரப்பின் குறைவும் கிராமப்புறங்களை விட நகரங்களை அதிக வெப்பமுள்ளவையாக மாற்றுகின்றன. மாநில திட்டக்குழுவின் அறிக்கைப்படி சென்னை, தூத்துக்குடி, வேலூர் ஆகிய வெப்பமான மாவட்டங்களாக அறியப்படுகின்றன. இவற்றின் இரவு நேர சராசரி நிலை வெப்பநிலை கூடுதலாகவே உள்ளது. தமிழ்நாட்டில் மொத்த வேலை திறனில் சுமார் 92 தொழிலாளர்கள் முறைசாரா துறைகளில் பணிபுரிகின்றனர்.
இதனை சரி செய்ய வேண்டியது நமது சமூக கடமையாகும். அதை போற்று.